அனைவருக்கும் Venkat Prasadின் வணக்கம். என்ன வெங்கட் இவ்வளோ நாளாக காணோம், மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னாச்சு அப்படின்னு நிறைய பேர் என்ன கேள்வி கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு மக்களோட மக்களாக நான் ஆரம்பிச்ச இந்த நிகழ்ச்சி இவ்வளோ ரீச் ஆகும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா சினிமா அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை சாதாரண விஷயம் கிடையாது. அது நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரோடையும் பின்னி பிணைஞ்ச விஷயம். அப்படிப்பட்ட சினிமாவில் இருக்கக்கூடிய உண்மைகளை நான் சொன்னதுனால தான் அது இவ்வளோ ரீச் ஆச்சுன்றது நானும் புரிஞ்சுக்கிறேன். பட் இவ்வளோ கேப் விட்டதுக்கு காரணம் கொஞ்சம் அலுவல் காரணமாக இருந்துச்சு. பட் இப்போ மறைக்கப்பட்ட உண்மைகள் சீசன் டூ ஆரம்பிக்கலான்ற ஒரு ஐடியாவோட நான் வந்தேன். ஆனால் சீசன் டூ இப்போ எதுக்கு அப்படி என்ன அவசரம்னு பார்த்தா சீசன் டூ இல்லைங்க, சீசன் த்ரீ ஃபோர் ஃபைவ்னு நம்ம எடுத்துக்கிட்டே போகிற அளவுக்கான சம்பவத்தை கடந்த ரெண்டு வருஷத்துல நம்ம தமிழ் இயக்குநர்கள் பண்ணி வச்சிருக்காங்க. அதில் ஒரு பாசிட்டிவான நோட்டோட நான் ஆரம்பிக்கணும்னா draupadi two படத்தை தான் நான் ஆரம்பிக்க போறேன். எத்தனையோ வன்முறை பயங்கரமா இருக்கக்கூடிய படங்கள் வந்து, ஃபார் எக்ஸாம்பிள் அரசன் அப்படின்னு ஒரு படத்தோட ட்ரெய்லர், பெஜார் ஆயிட்டேன், ஏன்டா இப்படி ஒரு வன்முறையை காட்டுறீங்கன்னு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த பக்கம்தான் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே நாசமாயிடுச்சு. அங்க பாத்தீங்கன்னா நம்ம பழம் பெருமைகளை அழகா இப்ப இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி சொல்லக்கூடிய காந்தாரா மாதிரி படம் வந்துட்டு இருக்கு, ஆர்ஆர்ஆர் மாதிரி படம் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாகுபலி ஒரு கற்பனை கதையா இருந்தாலும் அது சூப்பரா எடுக்கப்பட்டிருக்கு. இன்ஃபேக்ட் நம்ம சம்பாஜி மகாராஜ பத்தின ஒரு படம் அங்க வந்துட்டு இருக்கு. எதுவுமே வேணாம்ப்பா, நம்ம நம்மளுடைய அழகான ஆன்மீக கதைகள் வச்சு ஆன்மீக உண்மைகளை வச்சு போவோம்னு சொல்லிட்டு நரசிம்மான்னு ஒரு படம் குழந்தைங்க முத கொண்டு பார்க்குற மாதிரி வந்து செம்ம சக்சஸ் ஆச்சு, தமிழாக்கமே சக்சஸ் ஆச்சு. ஸோ இப்படி ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சூப்பராக போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் நரசிம்மா ட்ரெய்லரை பார்த்து ஆஹா நம்ம தமிழில் ஏன் இந்த மாதிரிலாம் படம் வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற அதே நேரத்தில் அரசனோட ட்ரெய்லர் லான்ச் ஆகுது. எவ்வளவு ரத்தம், எவ்வளவு காயங்கள், மறுபடியும் எவன் ஒருத்தன் பத்து பேரை குத்தி கொள்றானோ அவன் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை விதைக்கக்கூடிய ஒரு படம். நல்லா யோசிச்சு பாருங்க. நரசிம்மால கூட தீமையை நன்மை அழிக்கிறதுங்கிறத மாதிரி தான் இருக்கே தவிர பிரகலாதன் போய் கொல்லல, கடவுள் அவதாரம் எடுத்துக்கொள்றாரு. ஸோ தனக்கு ஒருத்தன் கொடுமையை நிகழ்த்தினா நீ கடவுளை நம்பு, நீ உனக்கு கண்டிப்பா நல்லா நடக்கும்ன்ற விஷயத்தை நீங்க குழந்தைங்களை சொல்லி தருவீங்களா? இல்ல அஞ்சு பேரை பத்து பேரை வெட்டிட்டு அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சி இப்படி வந்து நிக்கிற ஹீரோவை நீங்க மக்களுக்கு சொல்லி தருவீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் யோசிக்கணும். நம்ம நாட்டுல ஜாதி மதங்கள் கடந்து எல்லா இனத்தை சேர்ந்தவங்களும் பெருசு பெருசா சாதிச்சுட்டு இருக்கும்போது இங்க இருக்கிற ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு அரசியல் தலைவர் மட்டும் யார் மேல அதிக கேஸ் இருக்கோ அவங்க தான் என் கட்சியில இருக்க முடியும்னு சொல்றதும், அந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் மட்டும் நிறைய திறமைகள் இருந்தோம், நிறைய ஸ்போர்ட்ஸ் விளையாடுற திறமை இருந்தோம், இன்னமுமே ஆயுதம் தூக்குறவன் தான் மாசு அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்ல நிறைய வீடியோஸ் போடுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கான காரணம் இந்த சினிமா தான்.
ஆனா அப்படிப்பட்ட சினிமாக்கள் தேவையில்லாத வன்முறையை காட்டும் போது Draupadi டூன்னு ஒரு படம் வருது. அந்த படம் நம்ம வரலாற்று உண்மைகளை காட்டுது. திருவண்ணாமலை ஆண்ட அரசர் வீர வல்லாளர் பத்தி தான் இந்த படம் பேசுது. ஆனா இந்த படத்துக்கு திடீர்னு ரிலீஸ் ஆன மூணு நாளும் கூட்டமே இல்லை. நான் பயங்கரமா கோவப்பட்டேன். ஏன்னா அவ்வளவு நல்ல படம், அத்தனை உண்மைகளை பேசுற படம், தைரியமா எடுத்திருக்காரு, கம்மி பட்ஜெட்ல எடுத்திருக்காரு. அப்படிங்கிறப்ப ஏன்டா கூட்டம் வரலன்னு பார்த்தா அதுக்கு காரணம் படம் நல்லா இல்லை அப்படின்னு உடனே ப்ரமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல ஒருத்தன் காமெடியா ரொம்ப அவசரமா இந்த நெகட்டிவ் ப்ரமோஷன் கொடுக்குறவன் வந்து பெண்களை பத்தி ரொம்ப இழிவா காமிச்சிருக்காங்க அப்படின்ட்டான். இந்த படத்துல பெண்கள் பத்தி ரெண்டு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், மொத்தம் நீங்க தேட்டர்ல போய் பாருங்க. தனக்கு தன்னுடைய மாங்கல்யமும் தன்னுடைய கணவரும் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு பெண் எந்த அளவுக்கு பக்தியோட இருக்கான்னு இந்த படத்துல காமிக்கிறாங்க. ஆனா அந்த கணவனே தேசத்துக்கு துரோகம் பண்ணிட்டான்னு தெரிஞ்சா அந்த கணவனையே எதிர்த்து நின்று போராடுற அளவுக்கு ஒரு பெண்ணுக்கு துணிச்சல் இருக்கு அப்படின்னு இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. நம்ம நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பண்டைய பெண்களை இவ்வளோ அழகா வேற என்ன காட்ட முடியும்? இதுல இன்னொரு டைலாக் வருது. வீர வல்லாளரா நடிச்ச நம்ம நட்டு வந்து ஒரு சூப்பரான டைலாக் சொல்றாரு. அது ட்ரெய்லர்ல கூட நீங்க பார்க்கலாம். இந்த நாட்டுல இந்த நாட்டோட பெருமையை காப்பாத்துறது என்னை போன்ற ஆண்களின் வீரம் மட்டும் இல்ல, உங்களை போன்ற பெண்களின் தியாகமும் தான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதுல ஒரு சீன் வருதுங்க, இந்த கருட படைக்கு நான் தலைமை தாங்குறேன் அப்படின்னு ஹீரோ வந்து ஆஃபர் பண்றாரு. ஆனா வீரவல்லாளர் வந்து இல்ல, நான் உனக்கு வேற ஒரு பொறுப்பு கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கான காரணம் அவர் சொல்றாரு, இந்த நாட்டை காப்பாத்துறதுக்கு நீ முக்கியமான இடத்துல இருக்கணும், நீ கருட படையில போய் சேர்ந்தனா நீ உயிர் நீத்துறதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயமா இருக்கும், அது ஒரு பெருமை அப்படின்னா கூட நீ வேற விஷயங்களுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் கேரக்டர் திரௌபதி கேரக்டர் பண்ணக்கூடிய அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவர் காடவராயரை வந்து நீங்க வந்து கருட படையில சேர வேண்டாம், ஏன்னா நீ ரொம்ப நாள் இருக்கணும்ன்றீங்களே, இந்த மாதிரி நம்ம நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் நினைச்சிட்டா வீர படைகளுக்கு எப்படி ஆள் வர முடியும் அப்படின்னு இப்ப இருக்கிற ராணுவ வீரர்களை பத்தியும் பெருமையா சொல்றாங்க. ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்கு சண்டையிடுறதுக்கு படை வீரர்கள் தேவை. அப்படி படை வீரர்களுடைய மனைவி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தாலிக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சே தான் அவங்கள நாட்டுக்காக யுத்தம் செய்ய அனுப்புறாங்க. அப்படி இருக்கிறதுனால தானே இந்த நாடே சேஃபா இருக்கு. நீங்க எனக்கு யோசிக்கிற மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் யோசிச்சிட்டீங்கன்னா நம்ம நாட்டுல படையே இருக்காது. சரி, மற்றவங்களுக்கு யோசிக்காம என்னுடைய கணவரை மட்டும் காப்பாற்றணும்னு நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அப்ப மற்ற பெண்களுக்கு நான் துரோகம் செய்யாத செய்யற மாதிரி ஆயிடாதா அப்படின்னு தான் கணவருடைய உயிர் அட் ஸ்டேக் இருக்குன்னு தெரிஞ்சும் இப்படி நாட்டுக்காக உயிரை துறக்கிறது தப்பு இல்லைன்னு ஒரு பெண் பேசுறான்னா நம்ம பெண்களை பத்தி எவ்வளவு உயர்வா அந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இந்த படம் பெண்ணடிமை பேசுதான். இதோட ஒரு பெரிய காமெடி சொன்னாரு. வேக வேகமா இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் ப்ரொமோஷன் பண்ணும்போது இந்த படத்துல மறுபடியும் என்னங்க இந்த ஜாதிக்காரனை லவ் பண்றாங்க, அந்த பொண்ணை துரத்தி துரத்தி வெட்டுறாங்களாம். நானும் படத்தை ஃபுல்லா பார்த்தேங்க, அப்படி ஒரு சீன் கூட இல்லை. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த டைரக்டர் ஜி மோகன் அவருடைய படத்தை பார்க்க கூடாது. ஏன்னா எப்படி பிராமணர்களை நாங்கள் வந்து இந்த சமுதாயத்தோட எதிரின்னு ஃபோக்கஸ் பண்ணி மக்களெல்லாம் ட்ரெயின் பண்ணி வச்சிட்டோமோ அதே மாதிரி அடுத்து வன்னியர்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி வச்சிட்டோம். அந்த வன்னியர்லேருந்து ஒருத்தர் வந்து நம்ம தமிழ்நாட்டோட பெருமையை எடுத்து காட்டுறாருன்னா அந்த படத்தை இவங்க போய் பார்த்துடக்கூடாது அப்படின்ற ஐடியாலஜியில தான் Mohan G அவர்களுடைய படத்தை பார்க்காமலே பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கூட இதனால தான் மக்கள் படத்தை பார்க்கலையேன்னு நினைச்சேன். But that is not the fact.
இருபத்தி மூணாம் தேதி, அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனது ஆனது. இந்த மாசம்தான் பொங்கல் முடிஞ்சுது. பொங்கலுக்கு படையெடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய வேறு ஊர்லேருந்து வந்த மக்கள் எல்லாருமே, இன்ஃபேக்ட் வேறு ஊர்லேருந்து அவங்க ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி வந்திருப்பாங்க. இங்கே தான் அவங்களோட ரேஷன் கார்டுலேருந்து எல்லாமே இருக்கும். இப்போவும் என்னுடைய சொந்த ஊர் அதுதான்ப்பா அப்படின்னு ஓடுவாங்க இல்லையா, சென்னையே காலியாக இருக்கும் இல்லையா. அப்படி சென்னையே காலியாக இருந்த டயத்தில் டிரான்ஸ்போர்ட்டுக்கே இந்த ஆட்சியில் நீங்கள் எவ்வளோ செலவழிக்கணும்னு உங்களுக்கே தெரியும். அதை தவிர்த்து பொங்கல் எக்ஸ்பென்ஸ் வேற. ஸோ இது எல்லாமே கூடி இருக்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் கையிருப்பு கம்மியாக இருந்ததுனால தான் மக்கள் அந்த படத்தை பார்க்கறதுக்கு பெருசாக வரல. மோர் ஓவர் பொங்கல் அப்போ ரிலீஸ்ன்னு சொல்லி இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் பண்ணனால நிறைய பேருக்கு படம் ரிலீஸ் ஆனதே தெரியல அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் ஒன்ஸ் மக்கள் இந்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஹியூஜாக மக்கள் கூட்டம் கூட்டமாக போயிட்டு இருக்காங்க. நானும் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேன், இந்த படத்தை நீங்கள் ஒன்ஸ் பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா இந்த படத்தில் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அப்படி, எப்படியெல்லாம் நம்ம மன்னர்கள் வீரமாக இருந்தாங்க, எப்படியெல்லாம் நம்ம பெண்கள் வீரமாக இருந்தாங்க. இந்த படத்தில் ஒரு கிளைமேக்ஸ் வருது, I don't want to break it, but ஒரு பெண் தன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னா ஒரு கொடூரமான அரக்க அரசன் கிட்டேன்னு கூட தன்னை எப்படி காப்பாத்திக்கிறான்னு இந்த படத்தை சூப்பரா காமிச்சிருக்காங்க. லிட்ரலி we whistled இந்த தியேட்டர். அதே மாதிரி ஒரு ஆண் தான் கொடுத்த வாக்கை காப்பாத்துறதுக்காகவும் தனக்கு இடப்பட்ட தனக்கு தான் அரசன் கொடுத்த அந்த ஒரு வேலையை விசுவாசத்தோட செஞ்சு முடிக்கிறதுக்காகவும் எந்த லெவலுக்கு இறங்கி போறான் அப்படிங்கிறதையும் இந்த படம் அவ்வளோ அழகா காட்டுது. ஸோ தமிழ்நாட்டு ஆண்கள், தமிழ் ஆண்கள் அப்படின்னா அவங்க வீரமிக்கவர்கள், உண்மையானவர்கள், கொடுத்த வாக்குக்காக உயிரை கொடுப்பவர்கள். தமிழ்நாட்டு பெண்கள் அப்படின்னா அவங்களுடைய மாங்கல்யம், கணவன், குடும்பம் அப்படின்றதுலாம் அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்தால் கூட அதை விட தேசத்துக்காக தியாகம் பண்ண தயாராக இருப்பாங்கன்னு இவ்வளோ அழகாக காமிக்கிற இந்த படம் பெண்ணடிமை பேசுதுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா மறைக்கப்பட்ட உண்மை இதை விட என்ன பெருசாக இருக்க முடியும்? இதே நேரத்தில் டூடுன்னு ஒரு படம் வருதுங்க, அக்டோபர் பதினேழாம் தேதி போன வருஷம். அது என்ன பேசுது? நம்ம தமிழ் பெண்ணாக இருக்கக்கூடிய அந்த கேரக்டர், ஹீரோயின் கேரக்டர், ஒருத்தனுடைய குழந்தைய வயிற்றுல சுமந்துப்பாங்களாம், இன்னொருத்தனானா கல்யாணம் பண்ணிப்பாங்களாம், அந்த கல்யாணத்துலேயும் ஜாலியாக டான்ஸ் ஆடுவாங்களாம், அந்த டான்ஸ் ஆடினதுக்கப்புறம் திருப்பி போய் அவனே கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். என்ன கன்றாவி இது! ஆனால் இந்த படம் ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் நல்லாவே ஓடிச்சு, அப்புறம் தான் ஆடியன்ஸ் காரி துப்புனாங்க. இந்த படத்தை சூப்பர்னு விமர்சனம் சொன்னாங்க, இது பெண்ணியன்னு விமர்சனம் சொன்னாங்க. சொன்னது யாரு? இதே மோகன்ஜியோட draupadi two படத்தை இழிவா பேசுறவங்க தான் அதை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, அவ்வளவு மட்டமான படத்தை, டூட் மாதிரி படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னவங்களோட விமர்சனத்தை கேட்டு தேட்டர் போகாம இருக்க போறீங்களா? இல்ல நம்மளுடைய வீரம், நம்ம தெய்வ நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக எத்தனை பேர் எப்படி உயிரை கொடுத்தாங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்ற இந்த draupadi two படத்தை நீங்க போய் பார்க்க போறீங்களா அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்க. அஃப்கோர்ஸ் டூட் படத்தை பத்தி பேசாம இருக்க முடியுமா? அந்த படத்தை எடுத்ததுக்கு பின்னாடியே ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. ஏன்னா அந்த படத்தை எடுத்தவர் வேற யாரும் கிடையாது, பக்கா பெ பெரியாரிஸ்ட்னு சொல்லக்கூடிய பக்கா தீகா ஐடியாலஜியை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அந்த டைரக்டர் எனக்கு தெலுங்கு தெரியாது, எனக்கு தெலுங்கு தெரியாது அப்படின்னு ஆயிரம் தடவை சொன்னாலும் தன்னையே அறியாமல் ஒரு சில இடங்கள்ல தான் தெலுங்குக்காரன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாரு. சரி, நமக்கு தெலுங்குக்காரங்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. நமக்கு என்ன பிரச்சனைனா, தெலுங்கு தெலுங்கு பேசுகிறவங்களா இருக்கட்டும், தமிழ் பேசுகிறவங்களா இருக்கட்டும், கன்னடம் பேசுகிறவங்களா இருக்கட்டும், மலையாளம் பேசுகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே சகோதரர்கள் தான். ஆனால் இந்த திராவிட சித்தாந்தம், அதாவது தமிழ் ஒரு சனியன், தமிழை வந்து பிச்சைக்காரிட்ட கூட பேசாத, தமிழ் தெரிஞ்சா உனக்கு வந்து பிச்சை கூட எடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன அந்த ஈவேராவோட ஐடியாலஜியை ஃபாலோ பண்ற தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்க, இவங்க தான் நமக்கு பிரச்சனை. ஏன்னா அவங்க அவங்களுடைய மொழியை உயர்த்தி பேசினா பரவாயில்ல, நம்ம மொழியை தமிழ் மொழியை இழிவா பேசுறத ஐடியாலஜியா வச்சிருப்பாங்க. எஸ், அப்படிப்பட்ட ஐடியாலஜி கொண்ட தெலுங்க தான் தமிழ் மொழியா கொண்டிருக்கிற சுதா கொங்கரா எடுத்த படம் என்ன படம் உங்களுக்கே தெரியும், பராசக்தி. அதுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தமிழர்கள் முன்னின்று நடத்தினாங்க. ஆனா அதை என்னவோ வேறு மொழிக்காரங்களா நடத்தினா மாதிரி அப்படியே கதையை திருப்பி விட்டாங்களா? அதே மாதிரிதான் அந்த டூட் பட டைரக்டர் அவருக்கு தமிழ் பெண்களை இழிவா காட்டணும், இப்படி வாழ்ந்தா தப்பு இல்லைன்னு ஒரு தப்பான எக்ஸாம்பிளை செட் பண்ணணும். அதுக்கு தான் இவ்வளவு மட்டமான கதை. பட் படம் செவ்வில் அடிச்சு அனுப்பப்பட்டது. ஏன்னா ஆனா அந்த படத்துல ஒரு பாட்டை மியூசிக்னால ஹிட் ஆயிட்டாங்க. அந்த பாட்டோட வரி என்ன சொல்லுது? ராஜாதி ராஜன்னா ராவணா ராவணா. முதல்ல ஒண்ணு நீ ராஜாதி ராஜன், அதாவது ராஜராஜ சோழனா இருக்கணும், இல்லை நீ ராவணனா இருக்கணும். ஏன்னா ராஜராஜ சோழனே ஹிஸ்டரியில கிளீனா சொல்லியிருக்காரு, அதுக்கு பல பதிவுகளும் இருக்கு, அதுக்கு பல கல்வெட்டுகளும் இருக்கு. நான் ராமனுடைய டிசன்ட், நான் ராமனுடைய நான் வாரிசு நாங்க அப்படின்னு ராஜராஜ சோழனே பதிவு பண்றாரு. அப்படி இருக்கும்போது நீ ராஜராஜ சோழனாவும் ராவணனாவும் ரெண்டா எப்படி இருக்க முடியும்? இதோ இப்ப நம்ம நடிகர் விஜய் கூட சொல்லிட்டாரே, ராவணம் மவன்டா அப்படின்னு. அதுல என்ன பெருமை? ஒரு பெண், அதாவது சீதையை வந்து அவர் வந்து பூமியை பொளந்து தூக்கிட்டு வரும்போது என்ன ஆச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அதை ஒரு டிவி நிகழ்ச்சியில கூட பார்த்தேன், சீதையை நான் தூக்கி கொண்டு, அதாவது ராவணனுக்கு பதிலா அவர் பேசுறாராம், சீதையை நான் தூக்கி கொண்டு வந்தது தப்பு தான், ஆனா என் கோவத்தில் தவறு இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதாவது சீதையை அவர் எதுக்காக தூக்கிட்டு வந்தார், ராவணன் எதுக்காக தூக்கிட்டு வந்தார்னா சூர்பனகை அசிங்கப்படினதுக்கு பழி வாங்கிறதுக்கு தூக்கிட்டு வந்தாராம். எனக்கு புரியலையே. உண்மையிலேயே ஒரு ஆண்மகன் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா, அந்த ஆண்மகனுடைய தங்கையை ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டான். அப்போ அசிங்கப்படுத்தினவனை போய் படையோட நீங்க அடிச்சு காலி பண்ணா கூட வீரன்னு ஒத்துக்கலாம். ஸோ சூர்பக சூர்பனகையை வந்து லக்ஷ்மணன் வந்து அசிங்கப்படுத்திட்டாரு, மூக்கறுத்துட்டாரு அப்படின்னா வெறும் ராமரும் லக்ஷ்மணரும் மட்டும்தான் காட்டுல இருந்தாங்க. அப்ப படையோட போய் ராம லக்ஷ்மணரை வந்து எதிர்கொண்டாரு ராவணர் அப்படின்னா வீரண்டா ராவணன் அப்படின்னு சொல்லலாம். அப்படியா பண்ணாரு? ராமனை டைவர்ட் பண்ணி அமுச்சு விட்டு, லக்ஷ்மணனை டைவர்ட் பண்ணி அமுச்சு விட்டு, அந்த காட்டுக்குள்ள யாருமே இல்லாத நேரத்துல பொய்யா வேஷம் போட்டு சீதா தேவியை பூமிக்கடியில கை கையை விட்டு பூமியோட தூக்கிட்டு வர்றது என்ன பெரிய வீரம்! இப்படி ஒரு வீரனுக்கு நான் ராவண மவன்டா அப்படின்னு விஜய் வந்து பாட்டு பாடுறாரு. அந்த பாட்டை இந்துக்கள் நீங்களே பாடிட்டு இருக்கீங்க. இதுதான் சினிமா எழுதிய தலையெழுத்து. பட் அப்படியெல்லாம் இல்லாம உண்மையிலேயே நம்ம தமிழ் அரசர்கள் எப்படிப்பட்ட வீரர்களா இருந்தார்கள். இந்த படத்துல இன்னும் சூப்பரான காட்சி வருது. Draupadi two, coming back to Draupadi two. ஒரு வாழ்வித்தை சண்டையில வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி சண்டையிலேயே நீ வந்து இறக்கெல்லாம் பார்க்கக்கூடாது, சண்டைன்னு வந்தா இறங்கி சண்டை போடணும் அப்படின்னு சொல்றாரு அரசர் வீரவல்லாளர். அதனால இந்த காடவராயர் தான் சின்ன வயசுல இருக்கும்போது என்ன பண்றாரு, சண்டை போடும்போது தான் கூட எதிர்த்து சண்டை போட்டா தன்னோட நண்பன் கையே வெட்டிடுறாரு. என்னடா இவ்வளோ வயலண்டா காட்டுறாங்க அப்படின்னு காட்டும்போது அதுக்கு அழகான ஒரு ரீசன் சொல்றாங்க. இளம் வயசிலேயே ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து கொண்ட தன் நண்பரை நண்பர்னும் பாராம ஒரு வாழ்வித்த சண்டை பயிற்சியில சண்டை போடுற மாதிரி தண்டனை கொடுக்குறாங்க அப்படின்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தது தமிழினம்ங்கிறத இதை விட எவ்வளவு அழகா காட்ட முடியும். இதெல்லாம் draupadi two படத்துல இருக்கிற காட்சி. சரி, இது உண்மையா அப்படின்னா நானே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வாயை திறந்தாலே ஒருத்தருடைய அம்மாவை திட்டுறது தான் நமக்கு ட்ரெண்டா இருக்கு. ஆனா நீங்க கலிங்கத்து பரணியில ஆல்ரெடி இந்த இதை நான் பழைய வீடியோக்களையும் பேசியிருக்கேன். கலிங்கத்து பரணியில எடுத்து பாருங்க, ஆயிரம் யானையை கொன்ற அளவுக்கு யுத்தம் செஞ்சாதான் அந்த பாட்டே பாடுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு யுத்த பாடல்கள்ல கூட எதிரி நாட்டு அரசனுடைய தாயை திட்டுறா மாதிரி ஒரு வரி இருக்காது. ஏன் பெண்களை திட்டுறா மாதிரி கூட ஒரு வரி இருக்காது. இன்ஃபேக்ட் அந்த அரசனை வந்து நீ ஆண்மையற்றவன் அப்படிலாம் சொல்லுவாங்களே தவிர பெண்களை திட்டுறா மாதிரி ஒரு வரி கூட இருக்காது. அப்படித்தான் பெண்மையை மதித்தது தமிழ், இந்த தமிழ் பூமி. ஆனா இந்த இந்த ஒருத்தனை திட்டணும்னா அம்மாவை தான் திட்டணுன்ற ட்ரெண்டை முதல்ல தமிழ்ல கொண்டு வந்ததே ஈவேரா தான். All credit goes to them, ஓகேங்களா? ஆனா உண்மையிலேயே தமிழ் மக்கள் பெண்களை மதிச்சாங்கிறதுக்கு இப்ப நான் சொன்ன இந்த பாடல்களே பெரிய எடுத்துக்காட்டு. அதைத்தான் இந்த draupadi two படமும் சொல்லுது. இதுக்கப்புறம் இந்த படம் பேசக்கூடிய ஒரு சீரியஸான விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். இந்த மதம் மாத்திரத்துக்காக எந்த அளவுக்கு வன்முறையை கையாண்டார்கள் துருக்கிய மன்னர்கள் அப்படிங்கிறத இந்த படம் பேசுது. இது இல்லை இல்லை இல்லைன்னு எல்லாரும் கதை அடிச்சிட்டு இருக்காங்கன்னா இது உண்மைங்கிறதுக்கான ஏகப்பட்ட எவிடன்ஸ், ஏகப்பட்ட ரிட்டன் டாக்குமெண்ட்ஸ், ஏகப்பட்ட பதிவுகள் இருக்கு. இன்ஃபேக்ட் வீர வல்லாளர் அவருடைய தலை வெட்டப்பட்டு அது வந்து மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்கோட செவுத்துல தொங்க விடப்பட்டது அப்படின்ற சரித்திரத்தை எழுதினதே ஒரு இஸ்லாமிய ஹிஸ்டோரியன் தான். அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்பவும் இந்த படத்துல வந்து இஸ்லாமியர்கள் எல்லாருமே கெட்டவங்க அப்படின்ற மாதிரி காட்டுறாங்கன்னா கிடையாது. தான் ஒரு அழுத்தத்தினால் மதம் மாறினாலும் ஒரு முறை ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த மார்க்கத்துல உண்மையா இருப்போம். அதே மாதிரி எங்க இந்திய உணர்வுகளையும், அதாவது அனாவசியமா நிராயுத பாணியா இருக்கிற ஒருத்தனை வெட்ட மாட்டோம், அனாவசியமா ஒரு பெண்ணையோ குழந்தையோ வதைக்க மாட்டோம், ஒரு மத ஈடுபாடுனால ஒரு அப்பாவியை நாங்க கொல்ல மாட்டோம் அப்படின்ற கோட்பாட்டுல தான் இந்திய இஸ்லாமியர்களும் இருக்காங்க அப்படின்னு இந்த படம் அவ்வளோ அழகா சொல்லுது. இந்த படத்துல அப்படி ஒரு அழகான டைலாக் ஒன்று இருக்கு. சி ஏதோ காலத்தின் கட்டாயத்தினால நாங்க வந்து எங்களுடைய மார்க்கம் மாறி இருக்கலாம், ஆனால் இன்னும் இந்த பாரத தேசத்துடைய பழக்கம் தான் எங்க உடம்புல இருக்கு. அதனால ஒன்னையும் என்னையும், அதாவது ஒரு துருக்கியை சேர்ந்த இஸ்லாமியர்கிட்ட சொல்றாரு, ஒன்னையும் என்னையும் இந்த மண்ணை சேர்ந்த இஸ்லாமியரையும் நீ வந்து கம்பேர் பண்ணாத. நாங்க இந்த மண்ணை சார்ந்த இஸ்லாமியர்கள், நாங்க இறைவனையும் ஆழ்ந்து வழிபடுவோம், அதே மாதிரி எந்த வன்முறையும் எந்த அப்பாவையும் கொல்வதை நாங்க செய்ய மாட்டோம், நாங்க தான் உண்மையான பக்தர்கள் அப்படின்னு இஸ்லாமையே பெருமையா பேசக்கூடிய, இந்திய இஸ்லாமியர்களை பெருமையா பேசக்கூடிய ஒரு வரி இந்த படத்துல இருக்கு. அதனால தான் இந்த படத்தை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஆணை மட்டும் தடுத்து நிறுத்த பார்க்குறாங்க சோ கால்டு லெஃப்டிஸ்ட் ஃபோர்ஸஸ். ஓகேங்களா? ஏன்னா இவங்க பண்ற பாலிடிக்ஸே மைனாரிட்டிஸ் மைனாரிட்டின்னு சொல்லி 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 இந்துக்கள் அல்லாதவர்களை ஒரு தாழ்வு மனப்பான்மையில வைக்கணும். அப்புறம் ஜாதி பிரச்சனை ஜாதி பிரச்சனைன்னு சொல்லி இந்துக்களை ஒன்று சேர விடாம பண்ணணும். இதுதான் இந்த டிவைட் அண்ட் ரூல் தானே அவங்க இங்கிலீஷ்காரங்கிட்ட இருந்து அடாப்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தை இஸ்லாமியர்கள் தான் முதல்ல பார்க்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உண்மையிலேயே ஒரு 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 இந்திய இஸ்லாமியர் எவ்வளவு உண்மையா இருப்பாரு அப்படிங்கறத இந்த படத்துல அவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்துல இருக்கக்கூடிய வன்முறை வலி வேதனை மிகுந்த காட்சிகள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் துக்ளக் என்ன என்ன பண்றான் அப்படின்னா, அவனை எதிர்த்து நின்ன இன்னொரு இஸ்லாமிய அரசன், அவருமே இஸ்லாமிய அரசன் தான், ஆனா அவனை எதிர்த்து நின்னான் அப்படிங்கிறதுக்காக அவனை கொடூரமா கொல்றான். எப்படி கொல்றான்? இன்ஃபேக்ட் தன் ஒய்ஃபுடைய சகோதரன், தன்னுடைய மச்சான் தான் அவன், ஆனா தனக்கு கப்பம் கட்ட மாட்டேன்னு சொன்னான்ற ஒரே காரணத்துக்காக அவனை கொடூரமா கொல்றான். கொன்னுட்டு அவனுடைய மாமிசத்தை அவன் மனைவியே உண்ண வைக்கிற மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான சீன் இந்த படத்துல இருக்கு அப்படின்னு ஒண்ணு எல்லாருமே இதெல்லாம் உண்மையிலே நடந்துச்சா அப்படின்னா, நீங்க போய் வந்தார்கள் வென்றார்கள் அப்படின்னு நம்ம மதன் அவர்கள், வேற யாரும் இல்லைங்க, நம்ம கார்ட்டூனிஸ்ட் மதன் தான். அவருமே பயங்கரமான இந்துத்துவ கொள்கை உள்ள ஆள்லாம் இல்லை, நம்ம கமல்ஹாசன் மாதிரி நாத்திகம் பேசினவர் தான். அவருடைய புக்கிலேயே இந்த மாதிரி பெயின்ஃபுல்லான விஷயங்கள் நிறைய மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. அஃப்கோர்ஸ் சுல்தானேட்டோடைய சரித்திரத்தை சொல்லக்கூடிய நிறைய புக்ல இது மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. இவ்வளோ ஏங்க இப்போ நடந்துச்சேங்க, நைன்டீன் நைன்டி ஒன்ல காஷ்மீர் பண்டிட்ஸ்லாம் கொடூரமாக கொல்லப்பட்டப்போ அந்த இடத்துல பாதி துண்டா வெட்டப்பட்ட ஒரு பெண், அந்த அந்த பெண்ணை பத்தின பதிவுகள் இன்னும் எல்லா டாக்குமெண்ட்லயும் இருக்கு. அவங்க முதல்ல என்ன பண்ணப்பட்டாங்கன்னா, அவருடைய கணவரை கொன்னு அந்த ரத்தம் மிகுந்த அரிசியை அவங்கள சாப்பிட வச்சா அங்க இருக்கக்கூடிய ஒரு சைக்கோ. இது இப்போ நைன்டீன் நைன்டி ஒன்ல நடந்தது. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பங்களாதேஷ்ல நடக்கலையா? ஒரு ஒரு இந்துவை நடு ரோட்ல கட்டி வச்சு கொடுமையா எரிச்ச சம்பவம் உலகம் ஃபுல்லா அதை பத்தி பேசிச்சே. ஸோ இப்படி ஒரு உலகமே பார்க்கக்கூடிய சோசியல் மீடியா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் உலகத்திலேயே இப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனத்தை பண்ணியிருக்காங்கன்னா, இவர் இந்த படம் பேசுற காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. அப்போ இந்த மாதிரி காட்டு மிராண்டித்தனத்தை வந்து இந்த துருக்கி அரசர்கள் பண்ணியிருக்க மாட்டாங்கிறதுக்கு நீங்க எப்படி டிஃபெண்ட் பண்ண போறீங்க? ஸோ இந்த மனித மாமிசத்தை சாப்பிட வைக்கிறது, அதே மாதிரி மதம் மாற மாட்டேன், இல்லை ஒன்று நீ மதம் மாறு, அப்படி இல்லைன்னா நீ ஜிஷ்யா வரி கட்டு, அந்த வரியை நீ கட்டலைன்னா உன்னை நடு ரோட்டில் அவமானப்படுத்துவேன்னு பெண்களை முதற்கொண்டு மிரட்டினதெல்லாம் ஆல்ரெடி பல டாக்குமெண்ட்ல நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதையும் மீறி நம்மளுடைய மக்கள் இந்த இந்து மதத்தை கொண்டு வரத்துக்கு, இந்த சனாதன தர்மத்தை பேணுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த படம் சொல்லுது. நீங்க ஒரு உண்மையான வரலாற்றை சொல்லும் போது நீங்க உண்மையை சொல்லாம வலியை சொல்லாம எப்படி சொல்ல முடியும்? அந்த இடத்துல திடீர்னு ஒரு ஹீரோ வந்து டைம் மிஷின்ல வந்து அப்பியர் ஆகி விஜய் சண்டை போட்டு எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி எடுக்க முடியும்? உண்மையை தானே எடுக்க முடியும். நான் எனக்கு என்ன ஒரு டவுட்டுன்னா, உங்களால அயோத்தி படத்தை ஏத்துக்க முடியுது. அதுல உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர் ஸ்ரீவாஸ்தவாங்கிறவர். அவர் ஒரு ஹிந்து. அவர் வந்து முழுக்க முழுக்க தான் மனைவி மேல அப்படி ஒரு அன்பை வச்சிருந்தாரு, அப்படி ஒரு அழுகு அழுதாரு. பட் அயோத்தி படத்துல எப்படி காமிச்சாங்க? அவர் ஒரு கொடூரமான அரக்கன், மனைவி இறந்தது கூட அழாத மாதிரி ஒரு கேரக்டரை காமிச்சாங்க. இப்படி அங்க உண்மை சம்பவத்தை காட்டுவீங்க, பாதிக்கப்பட்டவருக்கு எப்படி இருக்கும்? அங்க ஹெல்ப் பண்ணவர் ஒரு கிறிஸ்துவர், ஒரு ஹிந்து. ஆனா அதை ஒரு முஸ்லீமா காமிச்சாங்க. சரி, அதை கூட நீங்க காமிச்சுக்கோங்க. ஆனா படம் ஃபுல்லா அந்த முஸ்லீம் ஒரு திட்டிகிட்டே இருக்க மாதிரி காமிச்சாங்களே. இந்த மாதிரி பொய்களெல்லாம் பார்த்து உங்களால மெய்சில் இருக்க முடியும். ஆனா ஒரு கசப்பான உண்மையை எடுத்த இந்த draupadi two படத்தை நீங்க வன்முறைன்னு சொல்வீங்களா? லாஸ்ட் பட் not least, நம்ம நிறைய வன்முறை படத்துங்களை பார்த்துட்டே இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் கூலின்னு ஒரு படம், எதுக்காக அந்த படத்தை எடுத்தான்னு நீங்க இப்போ வரைக்கும் புரியல. ரஜினி சார் எதுக்கு அதை நடிச்சாரு? லிட்ரலா ஒரு பணத்தை இல்லீகலா எரிக்கிறத ஜஸ்டிஃபை பண்ற மாதிரி இருந்துச்சு அந்த படம். கேட்டா ஸ்ருதிஹாசன் ரொம்ப வறுமையில இருக்காங்களாம். வறுமையில இருந்துச்சு, வறுமையில இருந்தா ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷனுக்காக கடத்தப்பட்ட உடம்புகளை நீங்க எரிச்சு கொடுக்கலாமா? இப்படி ஒரு படத்தை வந்து ரஜினி நடிச்சாரு. இதுல கிளைமேக்ஸ்ல வேற ஒரு ட்ரக் டீலர், ஒரு தப்பான தொழில் செய்யறவன், அவன் ஸ்ட்ரைட்டா வந்து ரஜினியோட கை கோத்துப்பான். அப்ப கிளைமேக்ஸ்ல எல்லாரையும் கெட்டவங்கன்னு காட்டுறதுக்கு நீங்க எதுக்கு படம் எடுக்கணும்? அப்படி ஒரு வயலன்ஸ், அப்படி ஒரு கொடூரம் அந்த படத்துல. ஜெயிலரையே நான் திட்டினேன், எதுக்கு இவ்வளோ வன்முறை காட்டுறீங்க? ரஜினி படம்னாலே நாங்கெல்லாம் ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்கு தானே பாக்குது, ஒரு திருவிழா மாதிரி, எதுக்கு இவ்வளோ வயலன்ஸ் அப்படின்னு நான் கேட்டதுக்குள்ள அப் அதையும் தாண்டி பயங்கர கொடுமையா இருந்தது இந்த கூலின்ற படம். சரி, லியோன்ற படம், அதை பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம். பட் எப்படி ஒரு வன்முறை, அண்ணன் தம்பிக்குள்ள நடக்கிற சண்டை, அப்பா பிள்ளைக்குள்ள நடக்கிற சண்டை, அவ்வளவுதான். பட் அதை எவ்வளோ வயலண்டா காமிச்சிருப்பாங்கன்னு நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ இப்படி அர்த்தமற்ற வயலன்ஸ்லாம் நீங்க பார்ப்பீங்க, பொய்யான கதைகளெல்லாம் நீங்க பார்ப்பீங்க. அதே வெற்றிமாறன் எடுத்த படம் தான் அசுரன். அந்த படத்துல என்ன சார் காமிக்கப்பட்டது? உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம், ஒரு கொடுமையான சம்பவத்தை பத்தின படம் அது. அந்த சம்பவத்தை கிட்டத்தட்ட அந்த குற்றத்தை செஞ்சவங்களுக்கு ஆதரவா பேசின மாதிரி ஈவேரா. ஆனா க கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தீக்காக்காரங்கெல்லாம் அதை எதிர்த்து போராடின மாதிரி ஒரு பொய்யான கட்டமைப்பை செஞ்சீங்களே அசுரன் படத்துல. அந்த படத்தெல்லாம் பார்க்கலாம். ஆனா ஒரு கசப்பான உண்மையை சொன்ன draupadi two படத்தை நீங்க பார்க்க மாட்டீங்களா? நான் திருப்பி ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த draupadi two படம் சீன் பை சீன் ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, சில இடங்கள்ல குழந்தைங்களோட கண்களை மூடுற மாதிரி தான் இருக்கு. ஆனா அப்பவும் நான் உறுதியா சொல்வேன், நீங்க ஃபேமிலியோட போய் பார்க்க வேண்டிய படம். அப்பத்தான் நம்மளுடைய தெய்வ நம்பிக்கையை காப்பாத்துறதுக்காக நம்மளுடைய முன்னோர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு தெரியும், நம்மளுடைய குழந்தைகளுக்கு தெரியும். ஏன்னா உயிரை பணைய வச்சு நம்மளுடைய முன்னோர்கள்லாம் நம்மளுடைய இந்த நம்பிக்கையை, இந்த அறிவியலை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனாதன தர்மம்ங்கிறது ஒரு அறிவியல். அதனால தான் லண்டன்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டர்ல சிவனுடைய சிலையை வச்சிருக்கான். ஓகேங்களா? ஸோ இந்த அறிவியலை, இந்த ஒரு தாட் ப்ராசஸை, இந்த ஒரு வாழ்வியல் முறையை பல பல வாழ்வீச்சுக்கும் துப்பாக்கிக்கும் நடுவில் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் காப்பாற்றி கூட்டிகிட்டு வராங்க. அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு நார்மல் சினிமா மூலமாக கொடுத்தா நம்மளால கடத்த முடியல அப்படின்னா then what are we here for? அதனால இந்த படத்துக்கு உங்களுடைய ஃபேமிலியை தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. சில காட்சிகளில் நீங்கள் கண்களை மூட வேண்டி இருக்கும். பட் ஓவராலாக இந்த படம் உண்மையிலேயே நம்மளுடைய ஸ்ட்ரகிளை பற்றி பேசுது. இந்த மாதிரி படத்துக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாம என்னுடைய பொண்ணு மதம் மாறி போயிடுச்சுங்க, என்னுடைய பொண்ணு வந்து மதம் மாறினா கூட பரவாயில்ல, ஆனால் ஒரு தப்பான ஆளை போய் கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்படுதுங்க அப்படின்னா அப்படித்தான் நடக்கும். உங்களுடைய பெருமையை நீங்கள் இந்த லெவலுக்கு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்கிறத, பெண்களுடைய பெருமையை, நம்ம கலாச்சாரத்தோட பெருமையெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு காமிக்காமல் வளர்த்தீங்கன்னா அவங்க வழி மாறி போகிறதுக்கு கண்டிப்பாக பாசிபிலிட்டி இருக்கும். ஸோ இந்த படத்தை நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய வேல்யூ நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு புரியும். அதே மாதிரி இந்த படம் வக்ஃபு போர்டு இஷ்யூவை பற்றியும் பேசியிருக்கு. அந்த காலத்தில் வாளின் பிடியில் நம்மளுடைய நிலங்கள் பறிக்கப்பட்டது, வாளின் பிடியில் நம்மளுடைய நம்பிக்கை அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லும்போது இந்த காலத்தில் ஓட்ட ஆயுதமாக வச்சுக்கிட்டு நம்மளை பிரித்து ஆள்ற ஆட்சியாளர்களை ஆயுதமாக வச்சுக்கிட்டு மறுபடியும் நம்ம கிட்டேருந்து நம்மளுடைய நிலம் பறிக்கப்படுது. அதுதான் வக்ஃபு போர்டு. அதை பற்றி ரொம்ப ஹை லெவலில் பேசியிருக்காங்க. இதுவும் கற்பனை கிடையாது. உங்க கண்ணுக்கு முன்னாடி திருச்செந்துறை வக்ஃபு போர்டுன்னு போட்டு பாருங்க. திடீர்னு ஒரு நாள் ஒரு ஏழை தன்னுடைய விவசாய நிலத்தை விற்கிறதுக்காக போறாரு, தன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சொல்றாரு, இந்த நிலத்தை நீங்க விற்க முடியாது, இது வக்ஃபு போர்டு தனக்கு சொந்தம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க டிஸ்பியூட்டுக்கு அவங்க கிட்டே போகணும். எப்படி என் நிலத்தை ஒருத்தர் உரிமை கொண்டாடுறாருன்னா நான் அவர்கிட்ட போய் சண்டை போடுவேனா, இல்லைன்னா நான் கோர்ட்டுக்கு போவேனா? நீங்கள் கோர்ட்டுக்கெலாம் போக முடியாதுங்க. நீங்கள் அவங்க கிட்ட போய் நோ டிஸ்பியூட், நீங்கள் வந்து நோ அப்ஜெக்ஷன் கையெழுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நிலத்தை நீங்கள் விற்கலாம் அப்படின்னு திருச்செந்துறையில் சொல்லி அதில் ஒரு சிவன் கோயிலோட நிலம் கூட வக்ஃபு போர்டு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து மக்கள் போராடினது உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நடந்ததா இல்லையா? அதைத்தான் இந்த படம் ஹை லெவலில் பேசி அங்கேருந்து கதையை எடுத்துகிட்டு போகுது. அப்படி கதையை எடுத்துகிட்டு போய் நம்ம பெருமாள் சிலையாக இருக்கட்டும், நம்மளுடைய திரௌபதி அம்மன் சிலையாக இருக்கட்டும், நம்மளுடைய சொர்ணாம்பாள் சிலையாக இருக்கட்டும், இதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த படம் ரொம்ப அழகாக சொல்லுது. லாஸ்ட் பட் not least, இந்த படத்தில் ஒரு காட்சி, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்கிட்ட ஒரு ஒரு பொறுக்கி தப்பாக நடந்துக்கிறான். உடனே அந்த பெண் வந்து தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டேன்ற கோவத்தில் சூசைட் பண்ணிக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. உடனே இதை பார்த்தோன்னே அப்போ பெண்கள் வந்து ஒரு கயவனால வாழ்க்கை இழந்தா கூட உயிரை விடணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு பிற்போக்குத்தனமான எண்ணம், அந்த ஆண் செஞ்ச தப்புக்கு இந்த பெண் என்ன செய்வாள் அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், இந்த படம் அந்த சூசைடை ஜஸ்டிஃபைலாம் பண்ணல, அதுவும் நடந்த வரலாறு தான். நீங்கள் கேளம்பாக்கம் புதுப்பாக்கம் இந்த ஒரு சர்க்கிளில், இந்த கோவளம் இந்த சர்க்கிளில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு அம்மனே வழிபடப்படுறாங்க. அதாவது என்னன்னா, ரெண்டு இளம் பெண்கள் அவங்க வந்து ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்கமாக வந்த ஒரு வெறி பிடிச்ச தாய்மூர் மாதிரி, கில்ஜி மாதிரி, துக்ளக் மாதிரி ஒரு வெறி பிடிச்ச அரசன்ற பேரில் இருக்கிற அரக்கன் அந்த பெண்களை கொடுமைப்படுத்துறான். அந்த கொடுமைக்கு ஆளானதுக்கப்புறம் அந்த பெண்கள் அவங்க வந்து தன்னுடைய உயிரை மாய்ச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி உயிரை மாய்த்து கொள்கிற அந்த பெண்களுக்கு அந்த இடத்துல கோவில் கட்டி அவங்கள கடவுளாக வழிபடுறாங்க. ஸோ அந்த ஒரு முறையும் தமிழ்நாட்டில் நடந்த கதை தான். அதைத்தான் இந்த படத்தில் காட்சிப்படுத்தியிருக்காங்களே தவிர சூசைட் பண்ணிக்கிறது ரைட்டுன்ற மாதிரி ஒரு காட்சியில் அப்படி தான் செய்யணுங்கிற மாதிரி ஒரு காட்சியில் கூட போடப்படலை. ஏன்னா அப்படி செஞ்ச உடனே இவங்க செஞ்சது சரின்னு ஹீரோ பேசல, அவசரப்பட்டுட்டீங்களேங்கிற மாதிரி தான் ஹீரோ சொல்கிறார் அந்த இடத்துல. ஸோ இந்த படத்தில் பேசப்பட்டிருக்கும் பெயின் பாயிண்ட்ஸ் எல்லாமே மறைக்கப்பட்ட உண்மைகள். இந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை நாம் தெரிந்து கொண்டால்தான் அது மறுபடியும் நடக்காமல் பார்த்துக்கொள்ள முடியும். அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.